தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
mithunam அப்படின்னு பார்க்கும்போது தான் செய்த ஒரு விஷயம் சரின்னு சொல்கிற வரைக்கும் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் மிதுனத்தில் தான் உண்டு. அதனால் இந்த மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய டிராபேக் என்னென்னா, ஆயக்கலை அறுபத்தி நாலும் சம்மந்தப்பட்ட நடராஜ பெருமானே திருவாதிரை தான். மிதுன ராசி எதை சுட்டி காட்டுகிறது, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது? இல்லை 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 இது ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டு. இதை செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு ரிசல்ட்டை சில பேர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் அந்த சீக்ரெட்டை சொல்கிறேன்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி ஜோதிடர் sampath Subramani sir இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சார், நீங்க ராசிகள் நட்சத்திரங்கள் இதை பத்தி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ராசி பத்தி பேசலாமா? ஃபார் எக்ஸாம்பிள் சார், இப்போ மிதுன ராசிக்காரங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
நான் இப்போ ஒரு ராசியை பற்றி ப்ளஸ் மைனஸ் எல்லாமே சொல்லுவேன். இப்போ என் நண்பர்களும் இருப்பாங்க, என் வீட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க, எனக்கு வேண்டியப்பட்டவங்க இருப்பாங்க, எவ்வளோ பேர் இருப்பாங்க.
ம்
ஏன் சொல்லிக்கிறேன்னா, பொது வெளியில் பேசும்போது நியாய தர்மத்தை பேசி தான் ஆகணும். ஏன்னா நான் நம்ம சம்மந்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கலாம்.
ம்
ஆனால் அதை யாரும் வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி நான் சொல்லலை.
ஓகே. ம்
ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா அது பதில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன், அதனால் சொல்லிட்டு பேசுகிறேன்.
அவங்க பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம்னு சொல்றீங்க.
அவங்க பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம், பொதுவான கருத்து தானே பேசுகிறோம்.
ஓகே.
mithunam அப்படின்னு பார்க்கும்போது தான் செய்த ஒரு விஷயம் சரின்னு சொல்கிற வரைக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் விடாது. மிதுனத்துக்கு ஒரு அது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சா மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே அந்த உடம்பு வந்து ஸ்ட்ரைட்டாக அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அந்த பாடி வந்து எதனா ஒரு மூமெண்ட்லேயே அந்த இருக்கணும். மிதுனத்துக்கு அந்த பாடி வந்து ஒரு சாஞ்சி உட்காரத்து, கையை இப்படி வச்சுக்கிறது, சா வீட்டில் வீட்டிலலாம் போய் பாருங்களேன், பர்சனலாக மிதுன ராசிக்காரங்க படு தூங்குறது உட்காந்துருக்கிறதுலாம் டோட்டலாக பாடி லாங்குவேஜ் மாறும். ரெண்டாவது, ஒரு விஷயத்த அதை செஞ்சுட்டாங்கன்னு ஏன் ஆமாம் நான் தப்பு தான் பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்க, ஆஹா.
ம்
ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ஒத்துக்கிற வரைக்கும் அவங்க தப்பு, அவங்க பக்கம் நியாயம் என்பதை நிரூபிக்கும் வரைக்கும் அவங்க பேசுவாங்க.
நியாயம்ங்கிறத நிரூபிக்கிறதா இல்லை நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு பேசுறதா?
நான் பிடிச்ச க முயலுக்கு ரெண்டு காலுன்னா எப்படி இருக்கும்? மூணு கால்னா கூட பரவாயில்ல, ரெண்டு கால்னா சில டைமில் நான் பிடிச்ச க முயலுக்கு காலே கிடையாது, அது ஊர்ந்து தான் போகும்னு சொல்லுவான் மிதுன ராசிக்காரன்.
பரவாயில்ல, ரெண்டு காலு தான்.
நம்மளும் கேட்டுட்டு வந்துடணும், இல்லைன்னா கஷ்டம்.
ம்
அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள ஒரு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுடைய பெரிய டிராபேக் என்னென்னா, இவங்ககிட்ட யாருன்னா பேசிட்டு போயிருப்பாங்க, சரிங்களா, அதை அப்படியே அவங்ககிட்ட போய் சொல்லிடுவாங்க.
ம் ம்
யார்கிட்ட எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லிட்டா தான் அவனுக்கு தூக்கம் வரும். அந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடியது சீக்கிரட்டை பாதுகாக்க தெரியாது. சொல்லி அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கலாட்டாக்கள், சின்ன சின்ன கலவரங்கள்லாம் செய்வாங்கள்ல, அதெல்லாம் மிதுனத்துக்கு சூப்பராக வரும். சூப்பராக ட்விஸ்ட் பண்ணி விடுறது, இங்கே சொன்னது அங்கே சொல்கிறது, அங்கே சொன்னது இங்கே சொல்கிறது, இதெல்லாம் மிதுனத்துக்கு சூப்பராக ஷூட் ஆகும்.
இப்படி சொன்னீங்கன்னா இதை பார்க்குற மிதுன ராசிக்காரங்க மனசு கஷ்டப்படாதா சார்?
அதை தான் நான் சொல்கிறேன், பொதுவாக சொல்கிறேன், யாரும் பெருசாக எடுத்துக்க வேணான்றேன். அது இயற்கையாகவே அப்படி தான் அமையும்.
ஓகே.
ஒன்று டோட்டலாக விலகி போயிடும், டோட்டலாக ரிசர்வ்டு டைப்பாக மாறிடும். என்னை எப்பா தனியாக விட்ருங்க, என்னை எந்த வேலையும் சேர்த்துக்காதீங்க, என் உண்டு என் வேலை உண்டு, எனக்கு இன்கம் வந்தால் போதும், அப்படி ஒரு டைப் போயிடும்.
ம்
இன்னொரு டைப் என்ன பண்ண தெரியுமா, சும்மாவே இருக்காது. டெய்லி ஒரு பஞ்சாயத்தை அவனுக்கான இழுத்து விட்டு இவர் போய் கம்முன்னு தூங்கிடுவார். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் மிதுனத்தில் தான் உண்டு. மிதுனத்துக்கு இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமும் உண்டு. எங்கேயோ ஒருத்தன் ரெண்டு பேர் அடிச்சுப்பான், அது காரணம் மிதுன ராசிக்காரன் இருப்பான், அவன் தூங்கின்னு இருப்பான் ஏசி போட்டு. புரியுதுங்களா?
ம்
லாஸ்ட்டாக காலைல ஏந்து வந்துன்னா ஆச்சுன்னு இவரே கேட்பார். யார்? நைட்டு பண்ணவர் கிளப்பி விட்டவரே கேட்பார்.
எழுப்பி விட்டவர் கேட்பாரு.
அப்படியா, ஏன்டா இதெல்லாம் அப்படின்ட்டு சால்வ் பண்ணி விட்டு போயிடுவார்.
ம்
அதனால் அந்த மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய டிராபேக் என்னென்னா, ரகசியங்களை காப்பதில் அவங்களுக்கு எச்சரிக்கை வேண்டும். உங்ககிட்ட ஒரு விஷயம் வருதுன்னா அது உங்களோட வச்சுக்கணும், அதுக்காக தான் அது உங்ககிட்ட வருது, நீங்கள் ஏன் அதை ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்னு மிதுன ராசிக்காரங்க ஒவ்வொருத்தவங்க உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டுங்க, நிறைய விஷயம் புரியும்.
ம் அப்ப நீங்க மிதுன ராசிக்காரங்க கிட்ட யாரும் ரகசியம் சொல்லாதீங்கன்னு சொல்றீங்களா?
மிதுன ராசிக்காரங்கிட்ட தான் ஒருத்தன் ரகசியத்தை சொல்லுவான். ஏன்னா அவங்ககிட்ட அவன் தான் வெளியே போய் சொல்லுவான். புரியுதுங்களா? ஒரு விஷயம் வெளியே போகணுன்னா அது யார்கிட்ட சொன்னால் அவங்ககிட்ட தானே வெளியே போவோம். மிதுன ராசிக்காரங்க பாருங்கள், சம்மந்தமே இல்லாத விஷயத்தான் சின்ன விஷயத்தெல்லாம் ஃபோன் போட்டு சொல்லி பிரச்சனையாக்கி விட்டு அதெல்லாம் பண்ணுறது இயற்கையாகவே வரும்.
ம் ம்
ஆனால் நம்ம இப்படிலாம் சொன்னாலும் இறைவன் வச்சார் பாருங்க செக்கு, திருவாதிரை நட்சத்திரத்தை தூக்கி அங்கே வச்சிட்டார்.
ம்
ஆயக்கலை அறுபத்தி நாலும் சம்மந்தப்பட்ட நடராஜ பெருமானே திருவாதிரை தான். இப்போ நம்ம மிதுன ராசியை குறை சொல்ல முடியுமா? முடியாது. இறைவனே அங்கே அவதரித்திருக்கிறார். இருந்தாலும் கூட என்ன சொல்றார்? நடராஜர் நடனம் ஆடுகிறார். அனந்த சயன கோலத்தில் பெருமாள் படுத்து கொண்டிருக்கிறார். இது நம்ம எப்படி பார்ப்போம்? ஆடாத ஆட்டினா ஆட ஆட்டினா ஒரு நாள் படுத்து தான் ஆகணும், இப்படிலாம் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு உண்மையான தாத்பரியம் என்ன? எதை சுட்டி காட்டுகிறது மிதுன ராசி? மிதுன ராசி எதை சுட்டி காட்டுகிறது? என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? இந்த மிதுன ராசி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சீக்ரெட்டாகவே நான் சொல்கிறேன். மிதுன ராசியை கூட வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒர்க்கு பண்ணுங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
ம் எந்த ராசினாலும் இருக்கலாம்.
எந்த ரா நீங்கள் எந்த ராசியாக கூட இருங்க, ஆனால் உங்கள் கூட ஒரு mithunam இருக்கும்பொழுது நீங்கள் வெற்றி, உங்களுடைய எதிரணி பலவீனமாயிடும்.
ஓகே. mithunam இருக்கணும்.
உங்களுடைய எதிர் அணி இருக்குல்ல, அது பலவீனமாயிடும்.
எப்படி சார்? ஏன்னா இவங்க தான் சீக்ரெட் போய் சொல்லுவாங்கங்கிறீங்க. ஸோ அவங்க இருக்கும்போது
இல்லை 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 இது ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டு.
ஆ.
இதை செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு ரிசல்ட்டை சில பேர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் அந்த சீக்ரெட்டை சொல்கிறேன்.
இப்போ எனக்கு புரியவே இல்லை. இப்போ அவங்க வந்து இவங்களுக்கு உண்மையா இருப்பாங்களா, இல்லைன்னா ரகசியத்தை போய் சொல்லுவாங்களா? எதுக்கு எதுக்காக எ- எதிரணி வந்து பலவீனமா போயிடும்னு சொல்றீங்க?
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் நாடகம் பார்த்துன்னே இருப்பீங்க,
ஏதாவது சீக்ரெட்? ஓகே.
அப்படியே வந்து அந்த கதாபாத்திரத்தில் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும், தொடருன்னு போட்டுருவாங்க.
ம் ம்
அப்போ தான் நீங்கள் மறுநாள் பார்ப்பீங்க. ஆனால் நம்மளுடைய நோக்கம் நீங்கள் மறுநாள் பார்க்கணுன்றது கிடையாது, புரியணுன்றதுக்காக. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னால் தான் புரியும். ஒரே ஸ்ட்ரெச்சில் சொன்னால் புரியாது. இப்போ யோகி, அவயோகி, ப வீடு கொடுத்தவர், பார்த்தவர், சாரநாதன் இப்படிலாம் சொன்னால் புரியாது. நம்ம ஒரு கதையாக சொன்னால் புரியும். நான் என்ன சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்கள் எங்கே இருக்காங்களோ அவங்களை சுற்றி இருக்கிறவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே. ம்
அவர்களை எதிர்ப்பவர்கள் தோத்துருவாங்க. உதாரணம் சொல்கிறேன், ஒரு பெரிய ஒரு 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 ஓனர் வந்து மிதுன ராசிக்கார பையனை ஓட்டுநராக வச்சுருக்காருன்னா அவர் ஜெயிச்சிருவார்.
ம்
அவருக்கு எதிர் அணியில் இருக்கிறவர் தோத்துருவார். இது மாதிரி பல ரகசியங்கள் ஏன் நான் சொல்ல தவிர்க்கிறேன்னு வைங்களேன், நாளைக்கு காலையிலே ஒருத்தருடைய வேலை போயிடும். தம்பி நீ என்ன ராசி, தம்பி நீ என்ன ராசி சார், கடக ராசி சார், சார் நீ வேறு இடத்துல டியூட்டி இருந்தால் பார்த்துக்க அப்படின்ட்டு மிதுன ராசியை கூப்பிட்டு எடுப்பாங்க.
மிதுன ராசியை தேடு.
நம்ம ஏன் ஒரு சில ரகசியங்களில் புதுவெளியில் பேச தவிர்க்கிறோம், யோசிக்கிறோம். ஆனால் பேசணும்னு நினச்சி பேசினா நிறைய விஷயத்தை அப்படியே அள்ளி இறைக்கலாம், கிடக்குது அவ்வளோ உண்டு உள்ள. ஆனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுருவாங்களோன்ற ஒரு அச்ச உணர்வில் தான் நம்ம தவிர்க்கிறோம். மிதுனத்துக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. ஆனால் மிதுனத்துக்கு என்ன தன்மை உண்டு? விஷயங்களை வெளியே சொல்லிடும்.
ஓகே சார். இப்போ மிதுனத்தை கூட வச்சிருக்கவங்க ஜெயிப்பாங்க, நல்லா இருப்பாங்க அப்படி சொல்லியிருக்கீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது நல்லதா ஏதாவது சொல்லலாமா?
மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நல்லதுன்னா, தயவு செஞ்சு உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்ததுன்னா அதை உங்களோட வச்சுக்கோங்க,
அதுவே அவங்க லைஃப்பை சேஞ்ச் பண்ணிடும். ஆ.
பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிடும்.
ஓ.
ஓவர் நைட்டில் ஒரு மணியாச்சும் அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாதான் தூக்கம் வரும் அப்படின்னு இருக்கக்கூடாது. ரிசர்வ்டாக மாறிடும்.
ம் ம்
மாறும்போது மாற்றம் வந்தே தீரும். அனைத்து பிரச்சனையும் செஞ்சு விட்டு லாஸ்ட்டில் ஹீரோ மாரி வந்து நிற்கக்கூடாது. குட்டி கலாட்டா நிறைய பண்ணுவாங்க mithunam, நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க, நிறைய குட்டி கலாட்டா பண்ணுவாங்க. ட்விஸ்ட் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, ட்விஸ்ட்டு நிறைய அடிப்பாங்க. ஆனால் உண்மையிலே ரொம்ப இளம் வயதில் முப்பது வயதுலேருந்து நாற்பது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படும் மிதுனம்லாம். ஏன்னா அந்த சனி தசை வந்துடும். திருவாதிரையில் பிறந்தால் பதினெட்டு வருஷம், அப்புறம் குரு தசை வரும், அப்புறம் சனி தசையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஞானம் அனுபவம் ஜாஸ்தி இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அவங்களுக்கே தெரியாது, நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோன்னா நம்ம கூட இருக்கிறவங்க ஜெயிப்பாங்கன்றதுல அவங்களுக்கே தெரியாது. அதனால தான் சொல்லி புரிய வைக்கிறேன், உங்களுடைய மகத்துவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அவங்க நீங்கள் இருக்கிறவங்கள ஜெயிக்க வச்சுருவீங்க. இதுக்கப்புறம் நாளையிலேருந்து மிதுன ராசிக்காரங்களாம் போயிட்டு கம்பெனியில் ஏய் உன்னால தான் கம்பெனியாக வந்து வேறு லெவலில் வந்ததெல்லாம் சொல்லி எங்கன்னா லெட்ரு கிட்ரு போட்டு வந்துடாதீங்க. என்ன சொல்கிறேன், இதை தாத்பரியம். மிதுன ராசி என்றால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்ககிட்ட ஒரு விஷயம் வருதுன்னா தயவு செய்து வெளியே கொண்டு போகாதீங்க. கொண்டு போகாத வரைக்கும் நல்லது, கொண்டு போனீங்கன்னா தோற்றுருவீங்க.
அவங்க ஜெயிக்கிறதுக்குமே அவங்களோட நேர்மை தான் வந்து முக்கியமான காரணம். அடுத்து மத்தவங்க ஜெயிக்கிறதுக்கு
ஆமாம், அவங்க பர்சனல், மற்றவங்களுடைய பர்சனல் இவங்ககிட்ட வந்துச்சுன்னா இவங்களோட அது போயிடணும், அது வெளியே ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுன்ற.
மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அவங்களுக்கு தே வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பெரிய ரகசியத்தை நீங்க சொல்லிட்டீங்க சார்.
ஆமாம், இப்போது நம்ம மீனத்துக்கு என்ன சொல்கிறோம்? மற்றவனுக்கு போய் உபதேசம் செய்கிற, நீ தோற்று போகிற. மிதுனத்துக்கு என்ன சொல்கிறோம்? மற்றவனுடைய ப்ரைவேசியை ஒன்று நம்பி சொல்கிறாங்க, நீ போய் வெளியே சொல்கிற. இது ரெண்டுத்தையும் மாற்றிக்கணுன்ற, ரெண்டுத்தையும் மாற்றிக்க. இல்லைன்னா அட்வொகேட்டாக போயிடு,
ம்.
அட்வொகேட்டாக போயிடு. மற்றவனுடைய பர்சனலாக உனக்கு தெரியும், நீ போய் வாதாடி அவனுக்கு ஜெயிச்சு கொடுத்துரு. மீன ராசிலாம் ஜோசியராக போயிடு, மற்றவனுக்கு உபதேசம் பண்ணிட்டு போ. ஒன்று செஞ்சால் ப்ரொஃபஷ்னலாக செஞ்சுருங்க, இல்லைன்னா பர்சனலாக வாழ்ந்துருங்க. இதை தான் சொல்கிறேன்.
ஒண்ணு தொழிலா கெரியரா மாத்திக்கணும், இல்ல ரொம்ப ரிசர்வ்டா இருந்துக்கணும் இல்லையா?
ம் அவ்வளோதான் மேட்ரு, விஷயம் அவ்வளோதான். இது அல்லது இது, அவ்வளோதான்.